எல்லோருக்கும் வணக்கம். ஹோமியோபதி ஆர்கனிலிருந்து இருபத்தி ஐந்தாவது கோட்பாடினை பார்க்கலாம். இது ஹோமியோபதியின் அடிப்படை தத்துவத்தை முழுமையாக எடுத்துக் கூறுகிறது. டோட்டாலிட்டி ஆஃப் சிம்டம் என்பதை மீண்டும் மீண்டும் இது இதை உரைக்கு உரைக்கிறது, கூறுகிறது, தெளிவாக்குகிறது. எந்த மருந்து நோயின் தன்மைக்கு ஏற்ப நோயில் உள்ள எல்லா அறிகுறிகளையுமே எந்த மருந்து உருவாக்குகிறதோ அந்த மருந்து அந்த நோயினை குணப்படுத்தும். இதைத்தான் மிகவும் தெளிவாக மிகவும் குழப்பான முறையில் மிக விரிவாக ஒரு பெரிய நூறு நூற்றி இருபது வார்த்தைகள் போட்டு இதை எழுதியிருக்கிறார். ஆனால் இந்த அத்தனை பெரிய பாராவின் அர்த்தமுள்ள அர்த்தம் இது மட்டுமே. அப்படி கொடுக்கும்போது எல்லா நோயில் உள்ள எல்லா அறிகுறிகளையும் கொண்ட ஒரு மருந்து கொடுக்கப்பட்டால், சரியான அளவில் கொடுக்கப்பட்டால் அந்த மருந்து அந்த நோயினை மு முழுமையாக குணப்படுத்திவிடும். அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இது உண்மைதான். நம்ம மருந்து சரியான மருந்தை தேர்ந்து தேர்ந்தெடுப்பது தான் ஹோமியோவில் மிக கடினமான ஒரு வேலை. ஆனால் அதுக்கும் ஒரு முறை இருக்கிறது. அந்த சரியான மருந்தினை தேர்ந்தெடுப்பதற்கு ஒரு முறை இருக்கிறது. அந்த முறையினை பின்பற்றி நான் தேர்ந்தெடுக்கிறேன். நான் தேர்ந்தெடுத்து கொடுத்த அனைவருக்கும் நல்ல முன்னேற்றத்தை கண்டிருக்கிறேன். ஆனால் பல நோயாளிகள் என்ன செய்கிறார்கள், பாதி அளவு குணமடைந்தவுடனே ஓடிவிடுகிறார்கள், பின்பு வருவதில்லை, இதுவே போதும் என்று நிறுத்தி விடுகிறார்கள். ஆனால் நிச்சயமாக மருந்து கொடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் அந்த உடலில் ஒரு மாற்றம் இருக்கும். அதில் எந்தவித சந்தேகமும் கிடையாது. மாற்றம் இல்லாத எனக்கு தெரிந்து அம் ஐம்பது அறுபது பேர் குணப்படுத்தியதில் மாற்றம் இல்லாத என்று எடுத்துக்கொண்டால் ஒரு ஒரே ஒரு நோயாளி மட்டும் குறிப்பிடலாம். அந்த நோயாளி என்னுடன் ஒத்துழைக்கவில்லை, ஆனால் இல்லது நான் அந்த நோயாளி சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்று எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் மிச்ச எல்லா நோயாளிக்கும் கொடுத்த உடனேயே இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள், இன்னும் சில பேருக்கு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்திற்கு கூட மாற்றம் தெரிய ஆரம்பித்து விடுகிறது. எனவே சரியான மருந்தினை தேர்ந்தெடுப்பது ஹோமியோபதி முக்கிய மிக மிக முக்கியமான வேலை. அந்த வேலையை பல ஹோமியோ மருத்துவர்கள் செய்வதில்லை என்பது ஒரு வருந்தத்தக்க உண்மை. நல்ல முறையில் திறமையான முறையில் மருந்தினை தேர்ந்தெடுத்து கொடுத்தால் அந்த நோய் நிச்சயமாக குணமாகும். ஆனால் மருந்தினை தேர்ந்தெடுப்பதற்கு சில மென்பொருள்கள் இருக்கின்றன. ஆனால் மென்பொருளை நான் உபயோகப்படுத்தி பார்த்து எனக்கு ரொம்ப திருப்தியாக தெரியவில்லை. என்னுடைய முறையில் செய்யும் பொழுது திருப்தி இருக்கிறது. ஆனால் மென்பொருளை நீங்கள் உபயோகப்படுத்தலாம், உபயோகப்படுத்தக்கூடாது என்று சொல்ல முடியாது, சொல்ல முடியும் சொல்ல மாட்டேன். மென்பொருளை உபயோகப்படுத்தி மருந்தினை தேர்ந்தெடுத்து நீங்கள் நோயாளிகளை குணப்படுத்தலாம். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.